வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. பராசக்தி படம் வந்து சென்சார் போர்டில் சிக்கிருச்சு, சென்சாரில் பயங்கரமாக கத்திரி போட்டாங்க, அந்த படத்தை கொத்தி குதறிட்டாங்க, அந்த படம் வரவே வராது அப்படின்னு வந்து கொண்டாட்டம் அடைஞ்சாங்க சில பேர்லாம். ஏன்னா வந்து எப்படி நீ வந்து விஜயோட மோத வருவ, எப்படி வந்து உனக்கு நன்றி இருக்கா, துரோகி, அயோக்கிய பயலே, நாயே, அவனே இவனேன்னு தனி மனித தாக்குதல் போட்டு பொழந்தாங்க. நீங்கள்லாம் அதை நிறைய ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. அதற்கு நம்மளும் நிறைய விஷயங்களை பதிலடி கொடுத்துருக்கோம்னு வச்சுங்களேன். அது எப்படிங்க அப்படின்னு சினிமான்றது எப்போ வேணா வரலாம், யார் வேணா வரலாம், மக்கள் தானே முடிவு பண்ண போறவங்க. நம்ம நிறைய சொன்னோம். ஆனால் இந்த முட்டு கொடுக்குற கோஷ்டிகள் தொடர்ந்து பராசக்தி மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு போதாக வரைக்கும் அது திருட்டு கதைன்னு வேற ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி விட்டா. அந்த வருண் ராஜேந்திரன் பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னோம். அது இப்போ 2ஆம் தேதி எழுத்தாளர் சங்கம் என்ன பதில் சொல்ல போகுது, நீதிமன்றம் என்ன பதில் சொல்ல போகுது, பராசக்தி வந்து உண்மையிலேயே வருமா வராதா, சொன்னபடி 10ஆம் தேதி வருமா, இல்லை அதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போட்டு இந்த மாதிரி பின்வாசல் வழியாக ஏதாவது ஏழரையை கூட்டி படத்தை வந்து நிறுத்திடுவாங்களா, நமக்கு தெரியாது. ஸோ என்ன நம்ம விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீதிமன்றத்தில் இருக்கு. 2ஆம் தேதி அங்கே போன பிறகு தான் அதோட முடிவு தெரியும். 10ஆம் தேதி தான் படம் வரப்போகுது. இது பராசக்தி சென்சாரில் மாட்டுச்சுனோன்னா கொண்டாடினவங்களுக்கெல்லாம் கூடுதல் பலத்தை கொடுத்துச்சு, கூடுதல் மகிழ்ச்சியை கொடுத்துச்சு, இந்த படம் வந்து மாட்டிக்கிச்சரா அப்படின்னு. ஒரு ஏதாவது சிக்குவானான்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிக்கிட்டாண்டானோன்னு போட்டு பொழக்கிறதுன்னு ஒரு கும்பல் இருக்கும்ல, அது மாதிரி பராசக்திக்கு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ பராசக்தி சென்சார்ல சிக்குச்சுன்னும் போதே நாம சொன்னோம், வெயிட் பண்ணடி மாப்பிள்ள, நீ பராசக்தியை கொண்டாடிட்டு இருக்கிற, இரு, ஜனநாயகன் வரும்ல சென்சாருக்கு, அப்போ சென்சார் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்குது. ஏன்னா சென்சார் போர்டை பொறுத்த வரைக்கும் நேர்மையான வந்து கரெக்டான கலை மட்டுமே பார்த்து கலைக்கு என்ன மரியாதை கொடுக்குற மார்க் போடுறவங்க அதுல இருக்கிறாங்க மெம்பர் ஆனா கிடையாது. சென்சார் போர்டு வந்து எப்பவுமே அது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் சரி, இப்போ ஒன்றிய அரசாங்கமா இருக்கிற பாஜக ஆட்சி காலத்திலையும் சரி, அவர்களுக்கு வேண்டியவர்களை மெம்பரா போடுவாங்க. பட் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூட ஓரளவுக்கு டீசெண்டா வந்து தேவையில்லாம இந்த சினிமாக்குள்ள பெருசாலாம் வந்து சென்சார் போர்டில் ஒரு பஞ்சாயத்தெல்லாம் பண்ணதில்லை. இப்போ இவங்க வந்து அவங்களுடைய கொள்கையை மீறி எவனா படம் எடுக்கிறானா, அவங்களுடைய அயோக்கியத்தனத்தை எவனா சொல்லி படம் எடுத்துறானா, அவங்களுடைய அட்ராசிட்டியை காமிச்சிடுறானா, உடனே அந்த படத்தை தடை பண்ணு. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி படம் வந்து அந்த படத்தை வெளியே கொண்டா. இப்போ கேரளா ஃபைல்ஸு, காஷ்மீர் ஃபைல்ஸு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இல்லாத ஒன்று இட்டு கட்டினா அந்த படத்துக்கு வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க. நிஜமான படங்கள் வருதுன்னு வச்சுங்க, இவங்களுடைய எல்லா அட்ராசிட்டி காமிக்கிற ஒரு படம் வந்துச்சுன்னா அது கத்திரியை போடுவாங்க. அது வந்து சென்சார் போர்டில் வந்து மெம்பர்லாம் இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்கள் பண்ற வேலை. ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதான் சென்சார் போர்டு செய்யும் அப்படின்னு நம்ம சொன்னாலும் சில முட்டு கொடுக்குற கும்பல் வந்து வேற ஏதோ பேசிட்டு இருக்கோம். இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன் நான். ஜனநாயகன் ஆடியோ, ஜனநாயகனுடைய அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த படம், அது சென்சார் போர்டில் வந்துருச்சு. சென்சார் போர்டு அந்த படத்தை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிருக்காங்க. இப்போ நான் ஆக மாட்டாங்களா? வன்முறை இருக்கலாம், வன்முறையே படமா இருந்தா படத்துல ஒரு வன்முறை இருக்கலாம், கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல வன்முறை இருக்கலாம். படமே மொத்த வன்முறையா இருந்தா அப்ப அந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுப்போம், இவ்வளோ வெட்டு வெட்டுவோம்னு சொல்லி போட்டு பொழந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 64 இடத்துல கட்டு. ஆனால் அந்த 64 இடத்துல கட்டு போட்டு அந்த படத்தை எடுத்தா கொந்தி கொதறி வச்சா அந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்க்க முடியாது. சேர்த்தா புரியாது, பயங்கரமா டிசப்பாயிண்ட். கடைசி படம் பெரிய லெவலில் காசு அள்ளிடலாம்னு நினச்சா அதுவும் உருப்படாம போயிடும். என்னன்னா இந்த படமே காப்பி அடிச்ச படம் தான், இது ஒரிஜினல் கதை கிடையாது. இது ஏற்கனவே தெலுங்குல பகவந்த் கேசரின்னு சொல்லி பாலகிருஷ்ணாவோட படம். பாலகிருஷ்ணா அந்த ஊர்ல தெலுங்குல அவர் என்ன பண்ணாலும் ரசிப்பாங்க. அவர் செய்யறதெல்லாம் காமெடியா ஜாலியா எடுத்துட்டு போயிடுவாங்க. என்ன அரசியல் பேசினாலும் சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. என்ன குட்டிக்காரன் அடிச்சு என்ன பண்ணாலும் அதை மக்கள், அந்த மக்கள் வந்து ஒத்துப்பாங்க. ஏன்னா பாலகிருஷ்ணா படங்கள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காரு அவர். அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு அந்த ஊர்ல இருக்கும். அந்த படத்துல அவர் பேசின அரசியல் பேசினாருன்னு சொல்லி அந்த படத்தை இவர் வந்து காப்பி அடிச்சிட்டாரு. அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குங்க. என்ன ரீசன்னா, ஒன்று வந்து 71வது சர்வதேச தேசிய இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, தேசிய விருது வழங்கும் விழால சிறந்த தெலுங்கு படமாக பகவந்த் கேசரி செலக்ட் ஆச்சு. அதனால அவருக்கு அந்த படத்துக்கு வந்து ஒரு விருது கிடைச்சதா. அதுக்கப்புறம் வந்து தெலங்கானா கவர்மெண்ட் கொடுத்த ஒரு விருது, மாநில விருது வந்து ஒன்று வந்து இந்த படத்துக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து படத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் சொல்லி இந்த படத்தை நாம எடுத்தோம்னா நம்மளும் ஈஸியாக தேசிய விருது வாங்கிடலாம். இது வரைக்கும் வந்து இவர் போவே இல்லை, அந்த பக்கமே போல, அது எங்க இருக்குன்னு கூட தெரியாது. அந்த பக்கம் போகாதவர் தான் நம்ம விஜய். ஏன்னா படம் இன்னும் அந்த அளவுக்கு தேசிய விருது வாங்குற அளவுக்கு ஒரு தகுதியான படமெல்லாம் இருந்து எடுத்தது இல்லை. அந்த மாதிரி படங்கள் நடிச்சதும் இல்லை இவர். இந்த படத்துல வந்து இந்த படம் ஏற்கனவே விருது வாங்கின படம், மாநில மொழிக்கான விருது வேற வாங்கியிருக்காரு. மூன்றாவது தெலுங்கானா கவர்மெண்ட் மூன்றாவது சிறந்த மொழி படமாக அந்த படத்தை வந்து அங்க எடுத்து மாநில விருது கொடுத்து தேசிய விருதும் வாங்கியிருக்கு அந்த படம் பகவந்த் கேசரி. அப்போ இந்த படத்தை கையில் எடுத்தோம்னா அது அப்படியே டிப்பிக்கலாக அப்படியே மாத்தாம அப்படியே நம்ம சுட்டு இங்கே சின்ன சின்ன சேஞ்ச் நமக்கு ஏற்ற மாதிரி தமிழுக்கு ஏற்ற மாதிரி சில நேரம் மாத்தினோம்னா நமக்கும் தேசிய விருது கிடைச்சிடுவோம். நம்ம தான் கடைசி படம்னு சொல்லிட்டோம்ல. இப்போ நேற்று கூட ஆடியோ லான்ச்சில் இதை சொல்லாமான்னு தெரியலங்க, ஆனால் இது கடைசி படமான அப்படின்னு வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி வச்சிட்டோம்ல. அதனால இந்த படத்தை வந்து எப்படியாவது நம்ம தேசிய விருது வாங்கிட்டோம்னா அதை வச்சு கொஞ்ச நாள் உருட்டிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி தான் அந்த படத்தை வந்து இவங்க எடுத்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. ரீமேக் தான், ஆனால் ரீமேக்குன்னு சொல்லாம சீனை போட்டாங்க. அதில் அவர் பேசுன மாதிரி ஒரு நிறைய அரசியல்லாம் பேசி பயங்கர வன்முறை காட்சிகள் இருக்கு. என்ன காமெடினா, ஒரு முறை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு முறை பேசும்போது, ஒரு விழாவில் பேசும்போது இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பாலகிருஷ்ணா வந்து பண்ணாருன்னா எல்லாருமே நம்பிடுவாங்க. பாலகிருஷ்ணா வந்து காட்சிகள்ல எப்படி நடிச்சாலும் அதை வந்து மக்கள் வந்து ஜாலியாக எடுத்துட்டு கொண்டாடிடுவாங்க. அவர் திடீர்னு வந்து ஒரு காட்சியில திடீர்னு ஓடி போய் ஓடுற ட்ரெயினை ஒத்த கையில நிறுத்தினார்னு வச்சுங்களேன், உடனே அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டு ஆரவாரம் பண்ணி கத்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அதையே நான் செஞ்சேன்னா நம்ப மாட்டாங்க.
உண்மைதாங்க. ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரா இருந்தா கூட அடித்தடி பயங்கரமா சண்டை போட்டு பறந்து பறந்து அடிச்சா கூட பாலையா பண்ற அளவுக்குலாம் அவர் பண்ணாருன்னா நம்ம ஆளுங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதை தான் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப ஜாலியா வந்து ஒரு மேடையில பேசும்போதே சொன்னார், பாலையா என்ன பண்ணாலும் ஜாலியா எடுத்துக்கிற கூட்டம், நான் பண்ணா ஒத்துக்காது, சூப்பர் ஸ்டார் பண்ணாலே ஒத்துக்காது, நீ பண்ற எப்படி ஒத்துப்பாங்க? சரி என்னமோ பண்ணி வச்சிருக்கேன்னு வச்சுக்கேன், அது அப்படியே காப்பி அடிப்பேன், காப்பி தான் அடிக்கிறிய, வன்முறை காட்சியை குறைச்சா தானே உனக்கு வந்து நீ கிடைக்கும். இப்போ ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் வரணும்னா என்ன வாங்கணும்? You certificate வாங்கினா தான் ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் வருவாங்க. உன் படம் வந்து இப்போ என்னதான் வெட்டி குத்தி கொதறி நீங்க அவங்க சொல்ற கட்டு 64 இடத்துல கட்டு கொடுத்துருக்காங்க, அந்த கட்டெல்லாம் நீ வந்து ஓகே சொல்லியோ பாதியை வந்து ஆர்கியூ பண்ணி திருப்பி எடுத்தா கூட யூஏ சர்டிஃபிகேட் தான் கிடைக்கும். இப்போ யூஏ சர்டிஃபிகேட் கிடைச்சா ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் வர முடியாது, சின்ன பசங்க வர முடியாது. நீங்க வந்து 16 வயசுக்கு மேல உள்ள வரணும் அப்படின்னா இப்போ யூஏலே 2 கேட்டகரி இருக்கு. நீங்க அப்பாவோட அப்பா அம்மாவோட வந்தா 12 வயசுக்கு மேல வரவங்க அப்பா அம்மாவோட கூட்டுன்னு அவருடைய கார்டியனா வரலாம் உள்ள. ஆனா அதிக வன்முறை காட்சி இருந்துச்சுன்னா 16 வயசுக்கு மேல இருந்தா தான் அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. You certificate தான் ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ். இப்போ நமக்கு கிடைக்கிற தகவலின் அடிப்படையில் சென்சார் போர்டில் 64 இடங்களை வெட்டி இதுக்கு 2 மணி நேரம் 45 நிமிஷம் இருக்கும் அந்த படம். இதுல இன்னொரு விஷயத்தை வேற சேர்த்திருக்காங்க. என்னன்னா இவர் இந்த கடைசி படம்னு சீன் போட்டு சிம்பதி கிரியேட் பண்றதுனால முந்தைய படங்கள், இவர் நடிச்ச முந்தைய படங்கள்ல இருந்து சில சில காட்சிகளை எடுத்து அது ஒரு 20 நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு மேல அதை வேற உள்ள சேர்த்திருக்காங்க. இந்த சினிமா எடுக்கல, ஏதோ ஃபேர்வெல் பார்ட்டிக்கு ஏதோ பண்றாங்க போது. சினிமானா என்ன, ஒரு கதை எடுக்கிறீங்க, அந்த கதையினுடைய உண்மைத்தன்மையோ அல்லது கற்பனையோ ஃபேண்டசியோ ஏதோ ஒன்று எடுக்கிறீங்க, அதோட தொடக்கம் முடிவுன்னு ஒரு விஷயத்தை வச்சு ஒரு படத்தை கொடுத்துட்டு போயிடலாம். பழைய விஷயத்தெல்லாம் எடுத்து உள்ள போடுறீங்கன்னா டாக்குமெண்ட்ரியா பண்றீங்க, இல்லை ஆவணப்படம் உருவாக்குறீங்களா, இல்லை வாழ்க்கை வரலாறு எடுத்து சொல்றீங்களா, என்ன சொல்ல வரீங்க? ஏற்கனவே ஜெயிச்ச படம், அங்கே ஏற்கனவே வந்து நல்லா ஓடின படம், ஜெயிச்ச படம், ஆனால் அதிக வன்முறை இருக்கிற படம், அந்த படத்தை எடுத்து ஜனநாயக மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி இந்த கதையில ஏதோ உல்டா உருட்டி வச்சிருக்கீங்க. இது ஏற்கனவே 2 மணி நேரம் 45 நிமிஷம், 2.5 மணி நேரம் பார்க்கறதுக்கே இங்கே வந்து நாக்கு தள்ளிடுது பல பேருக்கு. 3 மணி நேரம் படம்லாம் உட்கார மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட நியர்பை 3 மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே வச்சுட்டு எப்படி என்ன மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. இப்போ சென்சார் போர்டில் ஜனநாயகமும் சிக்கல் இருக்குது. அது இப்போ இந்த பிரச்சனைலாம் இருந்தால் அவங்களும் வெளியில வரமாட்டாங்களே, அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ரிவைசிங் கமிட்டி போவாங்க. இப்போ வரைக்கும் 64 கட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட்டை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட்டு, ஏற்றுக்கலைன்னா ஏ சர்டிஃபிகேட்டு. ஏ சர்டிஃபிகேட்ல சில காட்சிகளை வெட்டியே தீர்வோன்றாங்க. அவ்வளவு கொடூரமான வன்முறை. நீ மக்களுக்கு நல்லது செய்ய போறேன்னா 4 விஷயத்த நல்ல விஷயம் சொல்லிட்டு போயேன். வன்முறை வச்சு தான் நீ வந்து நாட்டை பிடிக்க போறியா? என்ன சொல்ல போற? ஏன் அவ்வளவு மோசமான மகா மட்டமான ஒரு விஷயத்த வந்து கடைசி படமா கையில் எடுக்கிற? நான் கடைசி படம்னு இப்போ வரைக்கும் நம்பல. ஆனா அவருடைய ஸ்டேட்மெண்ட் படி நேற்று மலேசியால ஓப்பனாவே அவரே சொல்லிட்டார்ல, மலேசியா ஆடியோ லான்ச்ல, இது என்னுடைய கடைசி படம் அப்படின்னு. அதனால அது நீ அந்த கடைசி படம்னு மக்கள்கிட்ட வரும்போது ஒரு நல்ல படமா, ஃபீல் குட் ஃபிலிமா, சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி, உன்னை நினைச்சு ஐயோ இந்த நடிகர் இந்த நடிப்பை விட்டுட்டு வெளியே போறாரேன்னு ஒரு மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ண மாதிரி ஒரு படம் ஃபீல் குட்டா எடுக்கிறதுக்கோ அல்லது அந்த மாதிரி கதைகள் கேட்கறதுக்கோ உனக்கு திறமை துப்பு இல்லைன்னா நீ என்ன பண்ண போற? 10ஓட 11 தான்.
69 படம் வந்திருக்கு. 69 படத்துல கிட்டத்தட்ட வந்து பல படங்கள் தோல்வி. ஒரு நிமிஷம் இருங்களேன், அந்த லிஸ்டே உங்களுக்கு சொல்றேன் நான். ஆக்சுவலா என்னன்னா, நீங்க வந்து எப்பவுமே ஒரு விஷயத்த வந்து மறந்துடுறாங்க. சிம்பிளா வந்து சொல்லணும் அப்படின்னா, மக்கள் பார்வைக்கு வந்து மக்கள் ஜெயிக்குது, ஒரு படம் வந்து பெருசா போகுது, பெருசா ஜெயிக்குது அப்படின்னு சொன்னா அதை வந்து எடுத்துக்கிட்டு அதே பேட்டர்ன்ல வரிசையா ஏகப்பட்ட படங்கள் வரும். அந்த படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிஜமாவே அது வந்து மக்கள் பார்வைக்கு தான் இருக்குதா, மக்கள் அந்த படங்களை ஒத்துக்கிறாங்களா, எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்லாம் எதுவுமே தெரியாம ஏதோ நானும் நடிச்சேன்டா, நானும் படத்துல வந்து பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்காக அந்த டேட்டா எடுத்து வச்சேன். அந்த டேட்டாவை தேடுறதுக்கு டைம் கிடையாது. ஓகே, எனிவே நான் அடுத்த வீடியோவில் அந்த டேட்டாலாம் ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் 69 படத்துல எத்தனை படம் வந்து வெற்றி படம், எத்தனை படம் வந்து தோல்வி படம், எத்தனை படம் சுமார் படம், அந்த படங்களுடைய தயாரிப்பாளர் நிலைமை என்ன, இப்போ எத்தனை தயாரிப்பு இருக்கிறாங்க, எத்தனை தயாரிப்பு இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய விஷயமே இருக்கு, எடுத்து வச்சிருக்கேன். அது இன்னொரு வீடியோவாக நான் போடுறேன். இதுக்கிடையிலே வந்து நேற்றைய ஆடியோ லான்ச்சில் வந்து அவர் மேடை எத்தனை இயக்குநர்கள் பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு என்னோட கடைசி படமும் அவர் சொல்ற அவர் பாணிக்கே நீங்க போனா கூட கடைசி படத்துல அவருக்கு வாழ்க்கை கொடுத்தவர்கள், அவருக்கு ஒரு பெரிய ஒரு பேரை வாங்கி கொடுத்த அந்த இயக்குநர்களை மேடை ஏற்றி கௌரவப்படுத்தினா தானே ஒரு மரியாதையான ஒரு செயலாக பார்க்கப்படும். இவருக்கு ஃபேர்வெல் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு இவர் வந்து மரியாதை பண்ணணும் இல்லையா? அதுதானங்க சரியான நடைமுறையை. மக்களோட நான் இருக்க போறேன், வீட்டுக்கு போய் தேட போறேன் அப்படிலாம் சீனா போட்டாரு. இப்போ அந்த இடத்துல வந்து மேடை ஏத்தனை இயக்குநர்கள் எத்தனை பேர் ஏத்தினார் இவரு? இவருக்கு இப்போ யங்ஸ்டர்ஸா இவர் கூட சுத்திட்டு இருக்கிற ஆட்கள்ல அட்லி ஏத்தினார், என் தம்பி அட்லி மேலே ஏறினாரு, நெல்சன், லோகேஷ் கனகராஜ், இவங்க தான் இவரை வந்து தூக்கி நிறுத்தின இயக்குநர்களா? அடையாளம் கொடுத்த இயக்குநர்களை ஏற்ற வேணாமா? நம்ம திருமலை பண்ண இயக்குனர் அவர் என்ன பாவம் பண்ணார் ரமணா? அவர் உடல்நல குறைவுல வேற இருக்காரு, அவருக்கு ஒரு அடையாளம் கொடுத்துருக்கலாம், அவர் பேரையாவது சொல்லியிருக்கலாம். திருமலை உங்களுக்கு எவ்வளவு பெரிய பேர் கொடுத்த படம். அப்புறம் வந்து நம்ம துள்ளாத மனம் துள்ளும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை தேடி தந்த படம் எழிலோட படம், காதலுக்கு மரியாதை படம். அந்த இயக்குனர்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களெல்லாம் நீங்க பேர் நீங்க மேடை ஏற்றி கூட்டு போய் மேடை ஏத்தினாதான் மரியாதை. ஆனால் கூட்டு போகவே இல்லை. அட்லீஸ்ட் அவங்க பேர்களையாவது வந்து நீங்க தான் சொல்லலை, தொகுப்பாளர்களா சொல்லியிருக்கணும். அவருக்கு மிகப்பெரிய பேர் கொடுத்த படம் அப்படின்னு ஒரு ஸ்கிரீன்ல ஏதோ ஒன்று காமிச்சிருக்கலாம்ல. 8 மணி நேரம் நீங்க ப்ரோக்ராம் பண்ணேன்னு சொன்னீங்க. 8 மணி நேரத்துல என்ன பண்ணீங்க? உருப்படியா ஏதாவது பண்ணீங்களா? ஒண்ணுமே பெருசா நம்ம வந்து சொல்லிக் கொள்ளுகிற விதத்துல இல்லை. அங்க எல்லாம் செட் ப்ராப்பர்ட்டி, எல்லாம் டிராமா, நாடகம். அப்பாவை கட்டி பிடிச்சது நாடகம், நண்பர்கள் இவங்க சொன்னது நாடகம், பாய்ஸ் ஏதோ ஒரு பாய்ஸ் ஒன்று போட்டாங்க.
ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பெருசாக போச்சு. அதை அந்த இடத்துல இவங்கெல்லாம் நின்னாங்க. டான்ஸ் வேற போட்டார், மூமெண்ட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு டான்ஸ் வேற போட்டார். நண்பர் அஜித்னு பேசிட்டாரு. மலேசியான்னு சொன்னாலே பில்லா ஞாபகத்துக்கு வர மாதிரி, மலேசியான்னு சொன்னாலே கபாலி ஞாபகத்துக்கு வரணும்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஞாபகத்துக்கு வரணும்ல. மலேசியாவுடைய பல கலர்களை வந்து கபாலி காட்டுச்சுல்ல. அப்போ உனக்கு என்ன வன்மம் இருக்கு? நீ பழி வாங்குறத பத்தி நீ பேசுற, பழி வாங்காதீங்க, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க, வன்மம் வச்சுக்காதீங்க. உனக்கு அவ்வளோ அழுக்கு இருக்கு உடம்புல, மனசுல அவ்வளோ அழுக்கு இருக்கு, அவ்வளோ வன்மத்தோட இருக்க நீ. ரஜினிகாந்த் பேரை சொல்றதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை. அதனாலதான் அவனுக்கு பில்லா அஜித்தை சொல்லுகிற அந்த எண்ணத்துல இருக்கிற நீ ஏன் ரஜினிகாந்த் பேரை சொல்ல? இப்படி ஒரு கேள்வி வருமா வராதாங்க? இப்போ ஜென்ரலாக நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் வந்து ஏதோ எனக்காக நான் சொல்றேன், இல்லை உங்களை நான் திருப்திப்படுத்துறதுக்காக சொல்றேன், இல்லை விஜய் மீது வன்மம் வைத்து பேசுறேன்னா நினைக்க வேணாம். ஜென்ரலாகவே வந்து மலேசியானாலே எனக்கு வந்து தமிழ் படங்களை நீங்கள் எப்படிலாம் ஆதரிக்கிறீங்க, கொண்டாடுறீங்கன்னு பேசுறாரு இல்லையா? அப்படி பேசுறவர் என்ன பேசியிருக்கணும் நியாயப்படி பார்த்தா? நிறைய படங்கள் இங்கே ஷூட் பண்றாங்க, நானும் என் படங்கள்லாம் இங்கே வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கிறேன், எனக்கு நீங்கள் பெரிய ஆதரவு கொடுக்குறீங்கன்னு பேசிட்டு போயிருந்தா பிரச்சனையே கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போறதே கிடையாது. என் நண்பர் அஜித்னு அஜித்தை கூட சேர்த்துக்கிறல்ல, ஏன்னா அந்த நண்பர் அஜித் ஆதரவு வேணும், ஓட்டு வேணும், வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அவங்கள வந்து நம்ம வந்து கூல் பண்ணணும், சமாதானப்படுத்தணும், ஜனநாயகனுக்கு ஆப்பு எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு அவரை சேர்த்துக்கிறிய. அவரை விட சூப்பர் ஸ்டார் நீ இப்போ காப்பி அடிக்கிற எல்லா ஸ்டைல் யார்கிட்ட இருந்து வந்துச்சு? விஜய் காப்பி அடிக்கிற ஸ்டைல் யார்கிட்ட இருந்து வந்துச்சு? அனைத்தும் ரஜினிகாந்த் கிட்ட காப்பி அடிச்சது தான். இன்னைக்கு நிறைய நடிகர்கள், ஈவன் சிவகார்த்திகேயன் உட்பட, கவின் உட்பட, நம்ம பிரதீப் ரங்கநாதன் உட்பட, யார் புதுசா ஒரு நடிகராக உருவாகி ஒரு லெவலுக்கு வந்தாலும் அவங்க எல்லாரும் காப்பி அடிக்கிறது யாரை பார்த்துனா ரஜினிகாந்தை பார்த்து தான். ரஜினி ஸ்டைல் மட்டும்தான் சினிமாவில் அழிக்க முடியாத இடத்த வச்சிருக்கு. அந்த அவர்கிட்ட இருந்து நீ காப்பி மட்டும் அடிச்சுக்கிற, அவர்கிட்ட இருந்து ஸ்டைலை திருடிக்கிற, அவருடைய புகழை திருடுறதுக்கு ட்ரை பண்ற, அவருடைய பேரை திருட ட்ரை பண்ற, எல்லாம் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறிய. நன்றின்னு வார்த்தையை பேசுறிய, நன்றி கடனாக நான் நன்றி கடனை தீர்த்துட்டு போவேன். நீ என்ன நன்றி கடனை தீர்த்துருக்கிற? அவர்கிட்ட ஸ்டைல் எடுத்துட்ட, அவருடைய திறமையை வந்து திருட பார்க்குற, அவருக்கு கொடுக்கப்பட்ட பேரை சூப்பர் ஸ்டார்னு புலகாகிதம் அடையிற, அதையும் திருட பார்க்குற, இப்படி எல்லாத்தையும் எடுக்க பார்க்குறிய. அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்கேங்க நான். அவர் இங்க மலேசியானா அவரையும் மறக்க முடியாது. கபாலி படமும் வந்து பெரிய படம்னு சொல்லியிருந்தா உனக்கு எவ்வளவு அப்ளாஸ் கிடைச்சிருக்கும்? எப்படி கத்திருப்பாங்க அந்த மக்கள்? வந்த எல்லாரும் ஓரசிகர் நினைச்சிட்டு இருக்கியா? நீ அஜித்னு பேர் சொன்னா அவ்வளோ ஏன் வந்து கூச்சல் போட்டாங்க? அதுல அஜித் ரசிகர்களும் இருப்பாங்க, அது ரஜினி ரசிகரும் வந்திருப்பாங்க, காமன் ஆடியன்ஸும் வந்திருப்பாங்க. நீ முதல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு நடிகர் நம்ம ஊருக்கு வராரு அப்படின்றதுனால உன்னை வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க, அவ்வளவுதான். அப்போ உனக்குள்ள ஒரு வன்மம் இருக்கு. ஸோ வன்மம் இருக்க போய் தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் ஓடுது. ஓகே, எனிவே நம்ம சொல்ல வந்த விஷயம், சென்சார் போர்டில் பராசக்தி மட்டும் மாட்டிக்கல, அவங்க ரிவைசிங் அப்படி போயிட்டாங்க. ஜனநாயகரும் மாட்டிருக்கு. 64 கட்டு, 1-2 கட்டுலாம் கிடையாது, 64 கட்டு, 2 மணி நேரம் 45 நிமிஷம் இப்போதைக்கு இருக்கிற டியூரேஷன் டைம். என்ன நடக்க போகுது?
சென்சார் போர்டில் இவங்க சொல்கிற கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்க போகிறாங்களா, இல்லை ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட போய் சாஷ்டாங்கமாக காலில் வந்து அவ்வளோ எவ்வளோ கிளவராக அவங்க வேலை செய்கிறாங்க பாருங்க. ஒன்றிய அரசாங்கம் ஒரு பக்கம் மலேசியாவில் ஆடியோ லான்ச்சுக்கு இவர் கிளம்புன உடனே டிவிக்கு நிர்வாகிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புது, சம்மன், நீ வந்து சேரு, யாரு புசியானது வா, ஆதவ் வா, நிர்மல்குமார் வா, மதியழகா வா, அப்புறம் வந்து அந்த டிரைவர் வா, இந்த பஸ் ஓட்டின டிரைவர், அந்த கொலகார பஸ் ஒன்று இருக்குல்ல அந்த டிரைவர், எல்லாரையும் வான்னு சொல்லி சம்மன் அனுப்புறாங்க டெல்லிக்கு வர சொல்லி. விஜய் இங்கே வந்தாருன்னா விஜயும் நிச்சயமாக விசாரிப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து படத்துக்கே பிரச்சனை பண்றாங்க, படத்துக்கே ஏழரை கூட்டியிருக்காங்க. இப்போ ஜனநாயகனுக்கு 64 கட்டு. ஆக சென்சார் போர்டில் சிக்கி இருக்கிற ஜனநாயகன் எப்படி மீண்டு வரப்போகிறது, ஒன்றிய அரசாங்கத்தின் பிடியில சிக்கி இருக்கிற விஜய் எப்படி வந்து மக்கள்கிட்ட போய் நிற்க போறாரு, என்ன அடையாளத்தோடு வரப்போறார், இவ்வளவு காலம் வந்து கொண்டைய மறந்துட்டீங்களே அப்படின்னு மு க ஸ்டாலினை பார்த்து, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து இவர் சொல்லதாக நினைச்சுக்கிட்டு தான் மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டார். தான் மண்டைக்கு மேல இருக்கிற வந்து பிஜேபி ஆதரவு கொண்டையும் ஒன்றிய அரசாங்கத்துடைய பாசமான கொண்டையும் நான் வந்து இப்படிப்பட்ட ஆள் தான் நான் எல்லாத்துக்கிட்டையும் நடிக்கிறேன்ற நடிப்பு கொண்டையும் மக்களை வந்து சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக ஏகப்பட்ட ஏழரைகளை கூட்டுகிற கொண்டையும் மறந்துட்டு விஜய் பேசி கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜனநாயகனோட லட்சணம் சென்சார் போர்டில் எப்படி யூஏவா யூவா ஏவான்றது இன்னும் சில தினங்களை தெரிஞ்சிடும். பார்ப்போம் இந்த ரெண்டு படங்களும் எந்த அளவுக்கு சென்சாரால் கத்திரி போடப்பட்டு கொத்தி கொதறி மக்கள் பார்வைக்கு வருது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அன்பு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களுடைய அன்பும் ஆதரவும் தொடர வேண்டும். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலை பலருக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.